அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் வெந்தயக்கீரை எப்படி நடுறதுன்றதை பற்றி பார்க்க போகிறேன். வெந்தயம் எல்லாருமே கூடுதலாக பாவிக்கிறது. அதாவது வெக்க நாட்டுகளில் வெந்தயம் கூடுதலாக பாவிக்கலாம். ஏனென்று சொன்னால் வெக்க நாட்டில் உடம்பு சூட்டுத்தன்மை அதிகம். அப்போது இந்த வெந்தயத்தை கறிக்கு சேர்க்கும் போதோ அல்லது வெந்தயத்தை விழுங்கும் போதோ உடம்பு குளிர்மையாக இருக்கும். குளிர் நாட்டில் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ஒவ்வொரு நாளும் அந்த வெந்தயத்தை விழுங்குறதோ அல்லது ஒவ்வொரு நாளும் எடுக்கிறதோ ஒரு சிலருக்கு ஒத்துக்கொள்ளாது. ஏனென்றால் குளிராக்கி அல்லது தடிமன் அப்படி என்று சொல்லி வரும். அதற்காக சிலர் சீனி, அதாவது சுவர் வர்த்தக்காரர் என்ன செய்வினம் என்று சொல்லி சொன்னால் இந்த வெந்தயத்தை பச்சையா விழுங்கினால் சளி வைக்கும் என்று சொல்லி அதை வறுத்து பவுடராக்கி ஒவ்வொரு நாளும் காலையில கரைச்சு குடிப்பார்கள். அந்த இதை காலையில எப்படி காலையில தான் குடிக்க வேண்டும். மாலை நேரங்களில் வெந்தயங்களை கூடுதலாக வெந்தய கீரை வகைகளே பொதுவாக மாலை நேரங்களில் எடுக்கப்படாது, காலை நேரங்கள்லாம் எடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் எங்களோட உடம்பு நிலை இரவு படுத்து எழும்பினதுக்கு அப்புறம் சமிபாடுகள் அடைந்ததோ இல்லாததுக்கு அப்புறம் உடம்பு நல்ல ஹீட்டா இருக்கும். அப்ப அந்த ஹீட்டை சூட்டை தணிப்பதற்காக காலையில தான் குளிர்ந்த நீரோ குளிர்ந்த பழச்சாறுகளோ அல்லது வெந்தய தண்ணியோ குடிக்கலாம். மற்றது நாங்கள் வெந்தயம் என்று சொல்லி சொல்லத்தான் ஞாபகம் வருது. வயிற்றால போறவர்கள், அதாவது வயிற்று போக்கு உடையவர்கள் அந்த நேரத்துல ஒரு 10-12 வெந்தயத்தை எடுத்து தண்ணியோட போட்டு விழுங்கினா அதை கட்டுப்படுத்தும். ஒரு சிலருக்கு அது வேலை செய்கின்றது பழக்கப்பட்டவருக்கு. மற்றபடி இதை நாங்கள் பச்சையாக சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு நாளும் பச்சையாக சாப்பிட்டால் சளி பிடிக்கிறது அல்லது குளிர் நாடண்டபடியினால இன்னும் குளிர் கூடியதண்டைக்குள்ள சளி பிடிக்கிற தன்மை இருக்கு. அப்போ ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து பச்சை தன்மையா பாவிக்கப்படாது. பச்சை அதாவது வெந்தயத்தை போட்டு விழுங்குறது. இப்படி ஊற விட்டு முளை கட்டினால் அதுண்ட குளிர்தன்மை போயிடும். மற்றது புரதச்சத்து அந்த முளை வரைக்குள்ள இதுல நிறைய புரதம் இருக்கின்றது, அதை சாப்பிடலாம், காலையில் எடுக்கலாம். இதை நாசுக்குள்ள போட்டு ஒரு நாள் இரவு தண்ணி விட்டு அடுத்த விடியப்புறம் எடுத்து அந்த தண்ணி எடுத்து குடிச்சிட்டு அந்த வெந்தயத்தை அப்படியே நாங்கள் 2 நாள் இது ஊற விட்டது, அந்த ஊற விட்டு எடுத்திருக்குது. அந்த மேலே நாங்கள் என்னன்னு சொன்னால் இந்த பேப்பரை நனைச்சு போட்டு அதுக்கு மேலே இப்படி மூடி விட்டுருந்த நாங்கள். ஏனென்று சொன்னால் அந்த மேலே உள்ள வெந்தயம் காஞ்சு போகாம இருக்கிறதுக்கு அந்த முளை வந்தால் அந்த முளையெல்லாம் கருகி போயிடும். அப்ப நாங்கள் என்ன செய்கிறது, இந்த முளை இன்னும் முளைச்சி வரும். இப்ப 2 நாள், இன்னும் 2 நாள் போக இன்னுமே கொஞ்சம் பெருசா வளர்ந்து வரும். அதை இதுல பார்க்கல பாருங்க, இவ்வளவு 2 நாள்ல எப்படி இந்த முளை வளர்ந்திருக்குது. இப்படி சாப்பிடக்குள்ள உங்களுக்கு குளிர்த்தன்மை இருக்காது. ஏனென்று சொன்னால் இந்த அதன் குளிர்த்தன்மை போய் இந்த முளை கட்டி வளரக்குள்ள இதுல நிறைய புரோட்டீன் புரதச்சத்து நிறைந்திருக்குது. இதை நாங்கள் காலையில எடுக்கலாம். எப்படி என்று சொல்லி சொன்னால் இது ஒரு கொஞ்சம் ஆரம்பத்துல நீங்கள் எடுக்கல கொஞ்சமா எடுக்கலாம். அதாவது இப்படி ஒரு கொஞ்சம் ஒரு 5 7 8 10 கிட்ட எடுக்கலாம். இப்ப நாங்க பழக்கப்பட்ட இப்ப இவ்வளவு இதை இப்படி எடுத்து வாய்க்குள்ள போட்டு கச்சல் இருக்காது. நாங்கள் இப்படியே போட்டு சாப்பி சாப்பிடலாம். நீங்க ஆரம்பத்துல உள்ளவங்க தண்ணியே குடிக்கலாம், கைப்புத்தன்மை இருக்காது. ஏன்னா அந்த முளை வந்தோடனே முளையில இனிப்புத்தன்மை இருக்கும். அப்படித்தான் நாங்கள் இதை பாவிக்கிறது. அல்லது காலை சாப்பாட்டோடையே நாங்கள் சேர்த்தெடுப்போம். பானுக்கு சீஸை வச்சு சாப்பிடல இதையும் அதுக்கு மேலே போட்டோம். அல்லது முட்டை பொரிச்சு சாப்பிட்றவ முட்டை பொரியலை பொரிச்சு பானுக்கு மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே போட்டு கூட சாப்பிடுவார்கள். இதை நாங்கள் கறி காய்ச்சி இறக்கினா போலே அதுக்கு மேலே போட்டுட்டு சாப்பிடலாம். நாங்கள் எண்ணெய்க்குள்ள போட்டு வதக்கிற கூடாது. என்னென்னு சொன்னால் இந்த முளை கட்டினது உள்ள சத்தெல்லாம் போயிடும். முளைகளெல்லாம் அப்படியே வதக்கப்பட்டதென்றால் இதில் உள்ள விட்டமின் சி புரதச்சத்தெல்லாம் அழிஞ்சு போயிடும். அதனால அதை மேலே போட்டு சாப்பாட்டுக்கு கறிகள் இறக்கினா போல போட்டுட்டு எடுத்து சாப்பிடலாம். அல்லது சோத்தோடையே நேரடியாக நீங்கள் சோத்தோட சாப்பிடக்க எடுத்து போட்டு சாப்பிடலாம். இதை நாங்கள் இப்படி சாப்பிடக்குள்ள புரதச்சத்து நிறைய, மற்றது நார்ச்சத்து மெயினாகவே இந்த வெந்தயத்தில் நிறைய நார்ச்சத்து இருக்கிறபடியினால எங்களுக்கு வயிற்று பிரச்சனை இருக்கிறதோ, வயிற்று கோளாறுகளோ, அல்லது கொலஸ்ட்ரால் கூட இருக்கிறவ, மற்றது சமிபாட்டு தன்மை, எங்களுக்கு சமிபாடடை இது இல்லை, மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவை எல்லாருக்கும் இதை இப்படி எடுத்துக்கொண்டு வந்தால், அல்லது வெந்தய கீரையா வளர்த்து அப்படி எடுத்துக்கொண்டு வரைக்கல அந்த அதுல இருந்து நாங்க விடுபடலாம். மற்றது கொழுப்பு பிரச்சனை, இந்த ஹார்ட் பிரச்சனை, மற்றது ப்ரெஷர் என்று சொல்லப்படுற பிரச்சனையெல்லாம் நாங்கள் ஒழுங்கா உடம்பில உள்ள அமிலத்தன்மைகள் அதுகளெல்லாம் வயிற்றால ஒழுங்கா போனாலே அரவாசி வருத்தம் இருக்காது. அப்ப இந்த வெந்தயத்தால நிறைய பயன் இருக்குன்னு சொன்னா மெயின் வயிற்றால மலச்சிக்கல் இல்லாம சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணம் அடைஞ்சு ஒழுங்காக அந்த உடம்புல அளவுக்கு அதிகமாக இருக்கிற புளிப்புத்தன்மைகள், அமிலத்தன்மைகள், சூட்டுத்தன்மைகள் எல்லாம் இதன் மூலம் போயிட்டுதுன்னு சொன்னா உங்களுக்கு வருத்தங்கள் இல்லாம உங்களை பாதுகாக்கலாம். மற்றது நாங்கள் வெந்தயக்கீரை எப்படி போட போறோம்ன்றதை பார்ப்போம். நாங்கள் இப்போ வெந்தயக்கீரை போட போகிறோம். அதுக்கு எப்படி மண் ரெடி பண்ணி எப்படி போட போகிறோம்ன்றதை பார்ப்போம். முதல்ல நாங்கள் கோகோஸ் தூள் எடுக்க போகிறோம். எடுத்து அதை நல்லா உளுத்தி தண்ணி விட்டு நல்லா தூள் தூள் ஆக்கி போட்டு தான் மண்ணோட கலந்துட்டு வெந்தயக்கீரை போடுறதுக்கு ரெடி பண்ணுறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோகோஸ் தூளே எடுத்திருக்கிறேன். இது கட்டியாக கடையில் விற்கிது. அதை நாங்கள் எடுத்து தண்ணியை வெட்டியோ அல்லது இப்படி உருத்தி தண்ணியை தெளிச்சோம்னு சொல்லி சொன்னால் தண்ணி விட நல்லா ஊதி வரும். நாங்கள் ஓரளவுக்கு அதை உளுத்தி உளுத்தி தண்ணியை கலக்கிறோம். இப்போ நான் அகலமான சாடி மாதிரி எடுத்திருக்கிறேன். அகலமான சாடி, நீங்கள் உங்கள்கிட்ட எது வசதியாக இருக்குதோ அப்படி எடுத்தால் நல்லா. எதுக்கும் அகலமாக எடுத்தால் கொஞ்சம் பரவி போடலாம். அதுக்குள்ள நான் பூக்கண்டுக்கு போடுற மண் வாங்கி வச்சிருந்தபடியாக அதை எடுத்திருக்கிறேன். அதில் உரத்தன்மையால் இருக்குமன்றதுக்காகத்தான் இந்த கோகோஸ் இந்த தூளே எடுத்து வச்சிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் இதை கலந்து போடக்குள்ளே அது இந்த தாக்கம் குறைவாக இருக்கும். இப்போ நான் இதுக்கு மேலே இது தண்ணி எல்லாம் விட்டு உருத்தி எல்லாம் எடுத்துட்டேன். இதுக்கு மேலே நான் பரவி போட போகிறேன். இந்த பூக்கண்டு மண்ணிலே உரம் போட்டிருக்குது. ஆனால் இந்த கோகோஸ் தூளில் துப்புரவாயே பசலை இல்லை. நாங்கள் நேரடியாக இதில் விதையில போடக்குள்ள பூக்கண்டு மண்ணில் போட்டோம்னு சொன்னால் உரம் கூடி சில வேளை சுட்டு விட்டுரும். அதை சமப்படுத்துறதுக்காகத்தான் இந்த தூளை நாங்கள் போட்டு இதண்டேக்குள்ள இதில் சேர்ந்து நிற்கிறபடியினாலே அது இந்த தாக்கம் பெருசாக இருக்காது. இப்போ நாங்கள் இது இப்படியே மேல் படியாக பரவி போட்டு இதுக்கு மேலே நாங்கள் வெந்தயத்தை போட போகிறோம். வெந்தயத்தை நாங்கள் போடுறதா இருந்தால் நாங்கள் ஊற விட்டுட்டும் போடலாம். ஆனால் வெந்தயம் கெதி கெதியாக முளைக்கும். நாங்கள் இன்றைக்கு ஊற விட்டாலே நாளைக்கு முளை வந்துடும். அதனால நாங்கள் அதை பரவி போட போகிறோம். இது ஐதா போடாமல் ஓரளவு நெருக்கமாகவே நாங்கள் போடலாம். ஏனென்று சொல்லி சொன்னால் நாங்கள் வெந்தயம் முளைக்கல மெல்லிய தண்டா இருக்கும். அப்போ ஐதா போட்டோம்னு சொன்னால் வளைஞ்சு முறிஞ்சு இதன்ற தன்மைகள் சரிஞ்சு இதண்டு வரும். அப்போ கொஞ்சம் நெருக்கடியாகவே நான் போடுறேன். இதை போட்டுட்டு இதுக்கு மேலே 1 சென்டிமீட்டர் அளவில் நான் இந்த பூக்கண்டு மண்ணும் பொச்சு இந்த தூள் இதுக்கும் கலந்து வச்சிருக்கிறேன். இப்போ முதல்ல நான் இப்படி போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு சாடியண்டு இல்லாமல் இப்போ நாங்கள் இந்த வெந்தயம் போடுறது கெதி கெதியாக வளரும். 2 கிழமையிலேயே நல்ல செடியாக வளர்ந்து வெட்டக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு 11-12 நாள் வந்தாலே நாங்கள் வெட்டி கறிக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி வெந்தய கீரையாக எடுக்கிற மாதிரி வந்துடும். இதை நாங்கள் இப்படி பரவியாச்சு. இதுக்கு மேலே நாங்கள் போடுறதுக்கு இந்த பூக்கண்டு மண்ணோட பொச்சு இது கலந்த மண்ணும் போட்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் போட்டு அதை நல்லா கலந்து போட்டு அதுக்கு மேலே நான் மூடி விட போகிறேன். மூடி போட்டு தான் தண்ணி தெளிக்க வேணும். நாங்கள் தண்ணியில் ஊற விடாமல் நேரடியாக இந்த வெந்தயத்தை போட்டபடியினால நாங்கள் தண்ணியை தெளித்து போட்டு தான் அதுக்கு மேலே மண்ணை போட போகிறோம். நீங்கள் ஊற விட்டு போடுறதா இருந்தால் நீங்கள் ஒரு நாள் ஊற விட்டுட்டு அடுத்த நாள் போடவே சாடியாக முளை வந்துடும். அப்போ உங்களுக்கு பெருமளவு தண்ணி தெளிக்க தேவையில்லை. இப்போ தண்ணி தெளிச்சிட்டோம். இதுக்கு மேலே நாங்கள் இந்த 2 மண்ணையும் கலந்ததை மூடி போட போகிறோம்.
அதை மூடினா தான் காயாது, ஈரலிப்பாயும் வச்சிருக்கும், வேலைக்கு முளைச்சு கொண்டு வந்துடும். நாங்கள் 2 கிழமை 11 நாள் 12 நாள் கடக்கவே உங்களுக்கு தெரியும் வளர்ந்தது காணும் என்று சொன்னால் அதை வெட்டி எடுத்து நாங்கள் அந்த கீரையை நீங்கள் விரும்பி பாவிக்கலாம். புட்டுக்கு போடுறதோ அல்லது சாடையாக மெல்லி ஒரு வதக்கலா வதக்கிட்டு, நல்லா வதக்கக்கூடாது, அதில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். மற்றது இது கூட கர்ப்பிணி பெண்களுக்கு, பிள்ளைகளுக்கு, குழந்தை பிள்ளை பால் கொடுக்குற தாய்மாரா இருக்கட்டும், அவைகளுக்கெல்லாம் நிறைய பிரயோசனமா இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்த வெந்தய கீரையில நிறைய மக்னீசியம், கல்சியம், இரும்பு சத்து நிறைந்திருக்குது. அப்ப நீங்க தொடர்ந்து அவர்களுக்கு கூடுதலா தேவைப்படும் என்றபடியினாலே அவர்களை கூட எடுக்க சொல்லி சொன்னேன். மற்றவர்கள் கூட ஒரு 40 வயசு கடக்கவே அவைகளுக்கு இந்த சத்துகள் மக்னீசியம், கல்சியம், புரதம் எல்லாம் நிறைய தேவைப்படும். அவர்கள் கூடுதலாக இந்த வெந்தயக்கீரையை பாவிக்கலாம். ஏன்னு சொன்னா வெந்தயக்கீரை 2 கிழமையிலேயே வெட்டி எடுக்கக்கூடிய மாதிரி வந்துடும். அது நீங்க பிஞ்சா எடுக்காட்டி நல்லா வளர விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அதை பிறகு கொஞ்சம் தண்டு மொத்திச்சுட்டா பிறகு வெட்டி விட திரும்பவும் அந்த வெட்டின தண்டுல இருந்து ரெண்டாந்திரம் எடுக்கக்கூடிய மாதிரியும் இது முளைக்கும். நீங்க சாடிக்குள்ள வைக்கிற நீங்கள் இப்படி சாடிக்குள்ள வைக்கலாம், அல்லது நல்ல சமர் வர விட்டு, குளிர் நாட்டில இருக்கிற நீங்கள் சமர் வர விட்டு நீங்க வெளியில தோட்டத்துக்குள்ளேயே நிலத்தில நேரடியாக கூட விதைச்சு விடலாம். இப்ப நாங்கள் வெந்தயம் போட்டு அதுக்கு மேல தண்ணி அடிச்சு மண்ணெல்லாம் பரவி மூடிட்டேன். இதுக்கு பிறகு நாங்க பொலித்தீனால மூடி இதை வைக்க வேணும். ஆனா முதல் நாள் 2 நாள், அதாவது 2 நாளைக்கு பெருசா வெளிச்சம் தேவையில்லை, அது முளை வரும் மட்டும். பிறகு நாங்கள் நல்ல வெளிச்சம் தேவை இதுக்கு. குளிர் நாடுகளில் இருக்கிற நாங்கள் இந்த தை மாதம், டிசம்பர் மாதம் எல்லாம் மார்கழி மாதம் பெருசா வெயில் இருக்காது, வெளிச்சம் இருக்காது. இப்ப சில வீடுகள்ல கூடுதலான வெளிச்சம் இருக்கும். ஜன்னல் குந்து ஜன்னல் கரையோட கூடுதலா வெளிச்சம் உள்ளார்கள் அந்த குந்துகள்லயே நீங்க வைக்கலாம். இந்த வெந்தயம் போடுறதுக்கு இன்ன மாதம் தான் போட வேணும், இன்னதான் மாதம் போடக்கூடாதுன்னு இல்லை. நீங்க இப்ப வெக்க நாடுகள்ல எந்த நேரமும் வெளிச்சம் உள்ள நாடுகள்ல நீங்கள் எப்பவுமே எல்லா நேரமுமே போட்டுக்கொள்ளலாம். இந்த மாதமா எப்ப எப்ப வேணுமோ அப்பப்பெல்லாம் போடலாம். இதுக்கு இந்த மாதம் இல்லை. ஆனா நாங்க குளிர் நாட்டுல இதன்ற நாங்கள் எப்ப வெயில் வெளிச்சம் வர்ற சூரியன் பட வேணும், வெளிச்சம் வேணும். அப்ப எப்ப வெளிச்சம் உள்ள நேரங்கள் வருதோ அந்த நேரங்கள்ல நீங்கள் கூடுதலாக போட்டுக்கொள்ளலாம். அது மட்டும் இப்ப இது வீட்டுக்குள்ள வைக்கிறதா இருந்தால் நல்ல ஜன்னல் கரையோட ஜன்னல் குந்திலேயே வெளிச்சம் படுற குந்தா ஜன்னல் இதா பார்த்து நீங்க வைக்கலாம். இது முடிய அடுத்தது எடுக்கிறதா இருந்தா நீங்க ஒரு கிழமை இது போட்டு ஒரு கிழமைக்கு அப்புறம் இன்னொரு சாடியில நீங்க போட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த வெந்தய கீரை எடுத்து முடிய அந்த வெந்தய அடுத்த சாடி எடுக்கிற மாதிரி அது வளர்ந்துடும். அப்படியே நீங்க 3 சாடியா 4 சாடியா உங்களோட பாவனையை பொறுத்தது. நீங்கள் எவ்வளவு தூரம் இந்த வெந்தய கீரை பாவிக்கிறீங்கள். இப்ப நீங்களா பாவிக்கல நல்ல ஓகானிக் வெந்தய கீரையாயே கிடைக்கக்கூடியதா இருக்குது. அதாவது கெமிக்கல் கலக்காமலோ நீங்களா பார்த்து அதை செய்யல. மற்றது இதுக்கு தண்ணியை நாங்கள் தெளிக்கல, மழை தண்ணி உள்ள நீங்கள் மழை தண்ணி எடுக்கலாம். அதுல கூடுதலா நல்லா கெதியில வளர்ந்து வரும். மற்றது இந்த தண்ணி தெளிக்கும் போதே கடும் குளிர் தண்ணியா தெளிக்காம எங்களோட ரூம் டெம்பரேச்சருக்கு இருக்கிற மாதிரி அந்த அளவு கணக்குக்கு நீங்க தண்ணி தன்மையை மெதுவாக எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த குளிர் தண்ணி இல்லாம இருந்தா இன்னும் சிறந்தது. மற்றது நீங்க தொடர்ந்து நீங்க 2 கிழமைக்கு ஒருக்கா ஒவ்வொரு சாடியையோ இல்லை ஒவ்வொரு கிழமைக்கு ஒருக்கா வெந்தயக்கீரை போட்டு கொண்டிருந்தா நீங்க தொடர்ந்து வெந்தயக்கீரை பாவிச்சு வரலாம். நிறைய அதாவது இப்ப எல்லாருமே இங்க வாழ்ற நாங்கள் இந்த கீரை வகைகளை எடுக்காதனாலே எல்லாருமே மெக்னீசியமா இருக்கட்டும், விட்டமின் டியா இருக்கட்டும், இரும்பு சத்தா இருக்கட்டும், அது பத்தாதுன்ட்டு நிறைய பேரே அதுக்கு பத்தாக்குறையினால குளிச குளிசையா வாங்கி போடுறோம். அந்த குளிசையெல்லாம் எல்லாருக்கும் எப்படி போடுற குளிசை முழுக்கா அந்த சத்து சேருதா எடுபடுதா அல்லது அதுல கெமிக்கல் இல்லையா என்னன்ற எங்களுக்கு தெரியாது. ஆனா நாங்க எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அதை தவிர்த்து அதை தவிர்க்க வேணும், அதை விட வேணும் என்று சொல்லி சொன்னா இப்படி கீரை, உதாரணத்துக்கு வெந்தய கீரையோ அல்லது கொத்தமல்லி கீரையோ மற்ற அதை விட நிறைய கீரை வகைகளே மாறி மாறி நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கலாம். அதை ஒவ்வொன்ற ஒன்றா மாறி எடுக்கல வித்தியாசமான சத்துகளும் வித்தியாசமான சுவையும் இருக்கும். இப்போ எல்லாருமே அதை விரும்பியும் சாப்பிடுவினம். அப்படி நீங்கள் தொடர்ந்து இதை செய்து கொண்டு வரலாம். உடம்பு நல்ல பலமா இருக்க வேணுமென்று யாரெல்லாம் விரும்புறீங்களோ அவர்கள் வெந்தய கீரையாயும் சாப்பிடலாம். மற்றது நான் முதல்ல காட்டினது போல இப்படி தண்ணி விட்டு ஊற விட்டுட்டு மண்ணில போடாமலே முளை கட்டி வர 2-3 நாள், இன்னும் 2 நாள் செல்ல இன்னும் ஒரு பச்சை இலை விட்ட மாதிரி வரும். அதை நீங்க சலாட்டுக்குள்ள போட்டே சாப்பிடலாம். மற்றது கூடுதலா யாரெல்லாம் உடம்பை குறைக்க வேணுமென்று எடையை குறைக்க நினைக்கிறீங்களோ அவர்கள் கூட அவர்களுக்கு இந்த இப்படி சாப்பிட்டு கொண்டு வர ஒத்து வரமா இருந்தால் கூடுதலாக நீங்க ஒவ்வொரு நாளுமே ஒரு அரைக்கரண்டியா எடுத்துக்கொண்டு வரலாம் சாப்பிட. என்ன காரணம்னா இதுல மெக்னீசியம், கல்சியம், இரும்பு சத்து கூடுதலான அளவு கிடைக்கிறபடியினால நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமா எடுக்க எடுக்க எங்களுக்கு அந்த சத்து நிறைஞ்சிருக்கல சாப்பாட்டின் அளவை குறைவா எடுக்கும். அதனாலே எங்களுக்கு உடல் பருமன் அடையாது, எடையை குறைக்கிறதுக்கு கூடுதலா உதவி செய்யும். முதல் உங்களுக்கு பழக்கப்பட்டுட்டா இருந்தா அரைக்கரண்டி எடுக்கிற நீங்கள் பிறகு போக போக ஒரு கரண்டியா எடுத்து பாவிச்சு கொண்டு வரலாம். அதை தடிமன் நேரம் வார நேரம் நீங்கள் அதை தவிர்த்து கொள்ளலாம். உடம்பு நோமலாக வருத்தம் இல்லாத நேரம் என்று சொல்லி சொன்னா நீங்க பூரணமாக ஒவ்வொரு கரண்டி எடுத்து காலையிலே எடுக்க வேணும். மாலை நேரம், அதாவது மதிய சாப்பாட்டுக்கு பிறகு பின்னேரத்துக்கு பிறகு இதுகள் எடுக்கிறத தவிர்க்க வேணும். ஏனென்றா இதுல குளிர்தன்மை உடம்ப குளிர்ச்சியா வச்சிருக்கிற தன்மையும் இருக்கிறபடியினால சாடியா நேரடியா நீங்க பச்சையா அந்த வெந்தயத்தை எடுத்தா தான் கூடின குளிர்தன்மை இருக்கும். நீங்க இப்படி முளைக்க விட்டு எடுக்கல பெரிய அளவுல இருக்காது. ஆனா உடம்ப குளிர்ச்சியா வச்சிருக்கிற தன்மை இருக்கும். அதுக்காக காலை மேல நீங்க எடுத்துக்கொண்டு வந்தால் மிகவும் சிறந்ததாயும் இருக்கும், நல்ல சத்து கிடைக்கிற மாதிரியும் இருக்கும். இதே மாதிரி நீங்க கொத்தமல்லியை கூட, கொத்தமல்லியை இப்படி புளியோட சாப்பிட்ற சின்னனா இப்படி சாப்பிட இயலாது. நீங்க கொத்தமல்லி கீரையா அப்படியே வளர்த்தெடுத்து அதையும் கூட சின்னனா சலாட்டுக்குள்ள போட்டு சாப்பிட்டு வரலாம். எந்த கீரையா இருந்தாலும் இப்படி பிஞ்சில எடுத்து சாப்பிட்ற கீரை கூடுதலான பிரயோசனத்தை தரும், கூடுதலான சக்தியையும் கூட நிறைய புரதச்சத்தையும் உடம்புக்கு நிறைவா தரும். நீங்கள் அது தொடர்ந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் பாவிச்சு கொண்டு தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா பிறகு நீங்கள் எடுக்கிற இந்த குளிசியலை நீங்க பார்த்து எடுக்கலாம் அல்லது குறைச்சு கொண்டு வரலாம். ஒரு 1-2 மாதம் எடுத்துட்டால் அப்படி எடுக்கிற நீங்கள் இது தொடர்ந்து வந்தா அப்புறம் ஒரு 2 மாதம் இடைவேளை விட்டுட்டு எடுக்கலாம். ஒருமிக்கவே நீங்க தொடர்ந்து எடுக்க தேவையில்லை. இப்ப குளிர்காலம் என்றால் அதாவது மாரி காலம், சூரிய வெளிச்சம் குறைவான நேரத்துல தான் இப்படியான கீரை வகைகளை நீங்கள் கூடுதலாக எடுக்க வேண்டியிருக்கு உங்களோட சத்தை பூரணப்படுத்துறதுக்கு. பிறகு வெயில் காலம் வந்தா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பயிர்கள், தோட்ட பயிர்கள் பாவிப்பீங்கள், அதுகளை கூடுதலா சாப்பிடக்குள்ள உங்களுக்கு சூரிய வெளிச்சமும் கிடைக்கும். அதனால நீங்கள் பிறகு அந்த குளிசைகளை வெக்க நேரங்கள்ல, அதாவது கோடை காலங்கள்ல குறைச்சு கொண்டு மாரி காலம் வரைக்கும் அந்த விட்டமின் டி குளிசையை நீங்க கட்டாயம் எடுங்கோ. மற்றதுகளை இப்படி கீரை வகைகளை சாப்பிட்டு கொண்டு வந்தீங்கன்னா மற்றது மக்னீசியமோ இரும்பு சத்துக்களை இந்த குளிசைகளை அதுகளை நீங்கள் எடுக்காமல் முருங்கையில கீரை கூட நிறைய உதவி செய்யும். இந்த வெந்தய கீரை, கொத்தமல்லி கீரை, முருங்கையில கீரை. முருங்கையில கீரை இங்கே உருவாக்குவது எல்லாருக்கும் வசதியா அதாவது வர்றது கஷ்டம். ஏன்னு சொன்னா குளிர் கூட நிற்கிறபடியினால அதை நீங்கள் வாங்கக்கூடிய கடைகள்ல வசதி உள்ள நீங்கள் அதை வாங்கி அவிஞ்ச மாதிரி வராம நல்ல பச்சில தன்மை இருக்கையிலே அதை வாங்கி மெதுவா அதை அவிச்சு சாப்பிடணும். ஒரு டாக்டர் சொல்றார், அந்த முருங்கையில கீரையை நீங்கள் நல்லா அவிக்க கூடாது. உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு சொதியோ ரசமோ சூடாக்குறோம் என்று சொன்னா அது எப்ப நாங்க அடுப்பை ஓஃப் பண்றோம், நிப்பாட்ட போறோம்னு தெரியுதல்ல, அப்போ ஓஃப் பண்ணைக்குள்ள தான் அந்த சூட்டுக்குள்ளே அந்த கீரையை போட்டுட்டு மூடி விட சொல்றார். பிறகு அதுண்ட அதை சேர்த்து சாப்பிடக்குள்ளே அதுல உள்ள அமிலத்தன்மை உள்ள சத்துகள் எல்லாம் பூரணமா கிடைக்குதுண்டு. நாங்கள் அதை போட்டு அதுக்கப்புறம் கொதிக்க விட்டமா இருந்தால் அதுல உள்ள அந்த எங்களுக்கு கிடைக்கிற சத்துகளோ அந்த அமிலத்தன்மைகள் நல்ல நல்ல ஊட்டச்சத்துகள் அது இறந்து விடும். அந்த சூட்டு இதுல இழந்து விடுறதால எங்களுக்கு பூரண சத்து கிடையாது. நாங்க நினைக்கிறோம் ஓஹோ விலையை கொடுத்து வாங்கிட்டோம் எல்லாம் சத்து கிடைக்குமெண்டு. விலையை கொடுத்து வாங்குறது மட்டும் பத்தாது, அது எப்படி நாங்க உடம்புல எடுக்க வேணும், எந்த பதத்திலே எடுக்க வேணும். நல்ல பிஞ்சு இலையாக இருந்தா டக்குன்ட்டு ஒரு மெல்லிய கொதிக்கி அது பழுதாயிடும். நீங்க முட்டை பொரியல் சாப்பிட்ற நீங்களா இருந்தால் இந்த குருத்திலேயே முட்டையோட சாடையா போட்டு கலக்கி போட்டு முட்டை பொரிக்கிற பதம் மெல்லிய சூட்டுல தானே பொரிப்பீங்க. அதோட கூட நீங்க பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்கலாம். மெல்லிய தூளா அதுக்குள்ள போட்டு கலக்கி போட்டு முட்டை அடிச்சு போட்டு அதோட நீங்க பானுக்க வச்சோ ஒரு புட்டோட பிரட்டி போட்டோ அப்படி கூட கொடுக்கலாம். அல்லது சொதியா அப்படி வைக்கல அதை இறக்கல நீங்க போட்டுட்டு அப்படி எடுக்கலாம். இந்த வெந்தய கீரையை கூட நீங்க தூள் தூளா வெட்டிட்டு அப்படியும் செய்யலாம். மற்றது புட்டை அவிக்கேக்கல நாங்க வறுவலா சுண்டலா செய்கிறதோ வறுவலா இந்த கீரை வகையில செய்யக்க நாங்கள் சில வேளையிலே அந்த பச்சை தன்மை போக ஒரு சொட்டு கூட வழங்கப்பட விட்டாலே அது இந்த சத்து அரைவாசி போயிடும். அப்ப நீங்கள் அந்த புட்டு அவிக்கல புட்டு அவிகிற நேரம் குறைவான நேரம், நீர் ஆவியிலே அவிஞ்சு கொண்டு போகும். அதிலே அவிகிற அந்த ஊட்டச்சத்துகள் அந்த மாவுக்குள்ள சேரும். அப்ப புட்டோட அவிச்சு கொடுக்க அவிக்கேக்குள்ளையும் கூடுதலான சத்து உங்களுக்கு சேருது. நாங்க வெந்தயக்கீரை நடவடிக்கையிட்டு வெந்தயக்கீரைன்ற பயன் சொல்ல வழிக்கிட்டு எங்கேயோ போயிட்டோம். ஏன் அப்படி போனதுன்னு சொன்னா கீரை வகையிலண்டா ஒவ்வொரு கீரையிலையும் அப்படித்தான் ஒரே முறைப்படிதான் நாங்க பாவிப்போம். எவ்வளவு பக்குவமாக மினக்கட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டதை வளர்க்குறோமோ அதை பக்குவமாக அதை நாங்க உடம்பில் எடுக்கணுமன்றதுக்காகத்தான் கதைச்சு கொண்டு எங்கேயோ போட்டோம். இப்ப திரும்ப நாங்க மீண்டும் உடனே விஷயத்துக்கு வருவோம். நாங்கள் இப்ப இதுக்குள்ள போட்டு வெந்தயத்தை போட்டுட்டு மண்ணெல்லாம் போட்டு பரவியாச்சு. இதுக்கு மேலையும் நாங்கள் மெதுவா கொஞ்சம் தண்ணியா நாங்கள் இதுக்குள்ள தெளிக்கிறோம். நீங்க கப்புகள்ல வாத்து ஒருமிக்க அவுக்கண்டு இதுக்குள்ள ஊத்தக்கூடாது. அப்படி ஊத்தினோம்னு சொல்லி சொன்னால் இருக்கிற வெந்தயங்கள் ஒரு பக்கத்துக்கு ஒதுங்குப்பட்டு போம். ஒன்று. மற்றது முளை வந்ததுன்னு சொன்னா முளைக்கு மேலே அவுக்கண்டு ஊத்தக்கல அந்த முளையல் முறிபட்டு இதண்டிடும். இப்படி ஸ்ப்ரே பண்ணி அல்லது மெதுவா தெளிச்சு இதண்டு உங்களோட வசதியை பொறுத்து தெளிச்சிங்கன்னு சொன்னா அது பாதிப்படையாது. அதுக்காகத்தான் இப்படி செய்கிறோம். இதுக்கு நாங்கள் இனி இந்த பொழுத்தினால மூட போறோம். இந்த பொழுத்தீனுக்கு நாங்கள் ஓட்டை போட்டு வச்சிருக்கிறோம். அல்லது நீங்கள் ஒரு கண்ணாடியாலேயோ அல்லது பிளாஸ்டிக் மூடியாலேயோ ஓட்டை போட்டுட்டு அப்படி மூடலாம். மற்றது ஒவ்வொரு நாளும் திறந்து அதை மூடினாத்தான் காத்தோட்டம் பட விட்டு வெளிச்சமுள்ள இடங்கள்ல நாங்கள் வச்சு எடுக்க போறோம். இப்ப மற்ற கீரையை விட வெந்தய கீரை இன்னும் கெதியாயும் கிசு கிசுண்டு வளர்ந்து வந்துடும். வளர்ந்து வர பார்ப்போம். இது நாங்கள் மூடி விட்டுட்டு ஒரு நாள் இப்ப நாங்கள் வெந்தயத்தை ஊற விடாம போட்டபடியினால சில வேளை 2 நாள் 3 நாள் செல்லும் மேல முளை தெரிய, சில வேளையில 2ஆம் நாளே முளை வந்துடும். அப்படி தெரியும் மட்டும்தான் இந்த பொழுத்தினால மூடுறது. ஒவ்வொரு நாளும் 2-3 தடவை திறந்துட்டு மூட வேணும். அதை நீங்க திறக்காம விட்டா சில வேளையில ஈரலிப்புக்கு பூஞ்சனம், ஈரலிப்பு கூடி பூஞ்சனம் மாதிரி பிடிக்கும். ஆனா 2 நாள் 2 பெரிய அளவில் தாக்கம் இருக்காது. நீங்க முளைய கண்ட உடனே அதுக்கப்புறம் இந்த பொழுத்தினால மூட தேவையில்லை, எடுத்து விடலாம். மற்ற பயிர்களா இருந்தால் கொஞ்ச நாள் செல்லும் முளைக்க, கொத்தமல்லியோ மற்ற கீரைகள் அதுக்கு கொஞ்சம் ஒவ்வொரு நாளும் திறந்து திறந்து விட்டு அது ஒரு கிழமையில 2 கிழமை கூட செல்லலாம். அது முளைச்சு வர்றதுக்கு இது 2-3 நாள்லயே முளை வந்துடும்.
இப்போ நான் அடுத்தடுத்த வீடியோவில் இதுகள் முளைச்சி வந்த உடனே கொத்தமல்லி போட்டதும் அதுவும் முளை வரும். இது முளைச்சி வந்த உடனே அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன். இத்தோட இன்றைக்கு இந்த காணொலியை முடிச்சு கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.